Hi, this is Rekha Shravan. Kulasai Mutharamman கோயிலில் நடக்கிற தசரா திருவிழாவோட சிறப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விரதம் தொடங்கும் முதல் நாள்லேயே kulasai mutharamman ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் பூசாரியிடம் ஆசி பெற்று காப்பு கயிறு கட்டுறாங்க. அவர்கள் அணிகிற வேடத்தை அவங்களே தீர்மானிக்கிறது இல்லை, அதுக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. முத்தாரம்மன் சந்நிதியில் முத்து போட்டு பார்க்கும் பூசாரிகள் ஒவ்வொரு பக்தருக்கும் என்ன வேடம் அணியணும்னு அருள்வாக்கு சொல்லுவாங்க. அதன்படி தான் பக்தர்கள் வேடம் அணிஞ்சு பத்து நாள் திருவிழாவில் கலந்து கொள்வாங்க. நவராத்திரி ஒன்பது நாளும் முத்தாரம்மன் தவம் இருக்கிறாள். அதனால நாற்பத்தி எட்டு நாள் பக்தர்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் வேடமிட்டு கொண்டு வந்து அம்பிகையை வழிபடுறாங்க. வேஷமிட்டு வழிபடுறது பல கோயில்கள் நடந்தாலும் kulasai அதில் சிறப்பு வாய்ந்தது. அப்படி எல்லாரும் பயபக்தியோட நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அம்பிகைக்கு நோன்பு நோத்து இங்கே வந்து அந்த வேடமிட்டு அம்பாளை போலவே அவர்கள் வலம் வரக்கூடிய அந்த காட்சி மெய்சிலிர்க்க வைக்கும்னே சொல்லலாம். முத்தாரம்மன் ஒம்பது நாள் தவம் பண்ணி பத்தாவது நாள் கடற்கரையில் இருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வரர் சுவாமி ஆலயத்துக்கு வருவாங்க. அதுலேயும் வரும்போது முத்தாரம்மன் எப்படி வருவான்னா, சிவபெருமான் தந்த சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு வருவாங்க. அதுதான் சூரசம்ஹாரத்திற்கு முக்கியமானது. அந்த சூலத்துக்குனே தனியாக பூஜை வழிபாடு எல்லாமே நடக்கும். அப்படி வரக்கூடிய அந்த அம்பாள் கடற்கரையில் நின்று சூரசம்ஹாரம் செய்கிறாங்க. மகிஷாசுரன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக வருகின்ற அந்த அம்பிகை முதல்ல மகிஷாசுரனை வதம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா சிம்மத்தலை, எருமத்தலை, கோழித்தலை என அத்தனை தலைகளையும் வீழ்த்தி தள்ளி உக்கிரமாக காட்சி தருவாங்க. அதுக்கப்புறமா முத்தாரம்மனை சாந்தப்படுத்தி ஆலயத்திற்கு அழைச்சி வந்து பக்தர்கள் எல்லாரும் தங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இதே போல் அம்மன் சம்ஹாரம் பண்ணணும்னு மனமுருகி வேண்டிப்பாங்க. காளி வேடம் போட்டவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது, சாப்பாடு கொடுக்கறது, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு அன்னைக்கு நாளே அத்தனை லட்சம் பேர் அந்த கடற்கரையில் தான் இருப்பாங்க. பத்தாவது நாள் இப்படி அதி விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். பதினோராவது நாள் அம்பாள் பூஞ்சப்பரத்தில் எழுந்தருளி கொடி இறக்கி காப்பு கழிச்சு பக்தர்கள்லாம் விரதத்தை முடிக்கிறாங்க. பனிரெண்டாவது நாள் அம்பாளை குளிர்விப்பதற்காக குடங்குடமாக பாலாபிஷேகம் பண்ணி அம்பாளை குளிர்விக்கக்கூடிய இந்த நிகழ்வும் இந்த ஆலயத்தில் நடக்கும். ஏன்னா முத்தாரம்மன் அசுரனை வதம் செய்தவள் இல்லையா, அதனால் அம்பாளை குளிர்விச்சு பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. வெறும் வேஷம் போடுறது மட்டும் கிடையாது, பக்தர்கள் விரதம் இருந்து மடியேந்தி காணிக்கை பெற்று அதை அம்பாளுக்கு செலுத்துகிறாங்க. இப்படி மடியேந்தி காணிக்கை வாங்குறதோட நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் தாண்டுற ஆணவம் அழியணும் அப்படின்றதுனால. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.